ராஜ்நாத் சிங் வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டு கலின்கிராட் அந்த இடத்துல இருந்து ஐஎன்எஸ் டுஷில் அப்படிங்கிற ஃப்ரிகேட் வகையான கப்பலை, போர்க்கப்பலை கமிஷன் பண்ணார் அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். அப்போவே சொல்லியிருந்தேன். இதை தவிர இன்னும் ரெண்டு மான முக்கியமான முன்னெடுப்புகளை அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கா, sukhoi thirty mki அப்படிங்கிற ரக விமானங்கள். இது வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டு. இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து பன்னிரெண்டு விமானங்களை நமக்கு இப்போ இம்மீடியட்டாக தேவைப்படுறதுனால ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க. இந்த ஒப்பந்தம் எதை மாதிரி ஒப்பந்தம் அப்படின்னாக்கா, பன்னெண்டு விமானங்களுமே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அது வந்து இந்திய நிறுவனம். அந்த நிறுவனத்துல தான் இது தயாரிக்கப்படும். இந்த நிறுவனம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாசிக் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. நாசிக்கில் தான் நம்ம இந்திய கரன்சி பிரிண்ட் பண்ணுற இதுவும் இருக்குது. அது அப்புறம் ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. நாசிக் ரொம்ப ஃபேமஸ். சரி, இந்த இடத்துல வந்து அந்த தயாரிப்பு தயாரிக்க உள்ளாங்க. இதனுடைய இது என்னன்னா, இது வந்து ஆத்ம நிர்பர் ஸ்கீம் அது கீழே வருது. தன்னிறைவு திட்டம். பல விதத்துல தன்னிறைவு. யூபியில் already rifle A K forty seven மாதிரி rifle already four not two ஆரம்பிச்சாச்சு. லட்சக்கணக்கில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அந்த மாதிரி பல இடத்துல பல விதமான முன்னெடுப்புகள் வந்திருக்கு. இதில் வந்து இந்த பன்னெண்டு விமானம் sukhoi thirty mki விமானங்கள். இதில் இந்தியாவினுடைய ரோல் என்ன, அதாவது ஹெச்ஏஎல்லோட ரோலு, ரஷ்யாவினுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் தான் தயாரிக்கப்படும். அம ரஷ்ய இன்ஜினியர்களோ வல்லுநர்களோ இங்கே வருவாங்க. அதே மாதிரி இவங்களும் அங்கே போவாங்க. சரி, இதனுடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி. பன்னெண்டு விமானம் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி. Well equipped, modern equipped, latest equipment அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, அடுத்ததாக என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பாகங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த ரஷ்யாவிலிருந்து வர்றது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது ஒரு முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவிகிதமாக இருக்குது. அவங்க வந்து பார்ட்ஸ் கொடுப்பாங்க, அசம்பிளி எல்லாம் இங்கே நடக்கும். இதனால் இங்கே வேலை வாய்ப்பு கண்டினியூ ஆகும், அது பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இதை மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். சரி, இதுக்கப்புறமா என்ன இருக்குன்னா, இந்த ஃபைட்டர் ஜெட்டு வந்து ஈஸிலி மேனுவரபிள், அதாவது நல்ல மிக திறமையாக அதை இது பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, வெரி பவர்ஃபுல் எக்யூப்மெண்ட் அப்படின்னு, லாங் ரேஞ்சு அப்படிங்கிற வேற சொல்கிறாங்க. Short range, long range, medium ரேஞ்சுலாம் இருக்கும். அதில் வந்து இது லாங் ரேஞ்சு வகையை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. ஓகே, இதை வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, india வந்து எப்போவுமே ரஷ்யாவை சார்ந்து தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள் இது எல்லாமே மோஸ்ட்லி ரஷ்யாவை சார்ந்து தான் நம்ம இருந்திருக்கோம். வெரி அன்பார்ச்சுனேட் அப்படின்ற இடத்துல எதை பார்க்குறோம் அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்திய இராணுவத்தினுடைய நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்கு இடமாக இருந்தது. அது என்னன்னா, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வந்து தேவையான அளவு கிடையாது. ஏதோ நாலு அஞ்சு நாள் தாக்கு பிடிச்சாலே பெரிய விஷயம், பத்து நாள் பன்னெண்டு நாள் தாக்கு பிடிச்சா பெரிய விஷயங்கிற லெவலில் தான் இருந்தது. இராணுவ வீரர்களுக்கு நல்ல சீருடை கிடையாது, புல்லட் ப்ரூஃப் இது கிடையாது, ஹெட் கியர் கிடையாது, அதே மாதிரி ஜாக்கெட் கிடையாது, பூட்டே கிடையாது ஒழுங்காக ப்ராப்பராக. அதுவும் பனி வந்து இருபது மைனஸ் இருபது டிகிரி இருக்கிற இடத்துலலாம் பனியில் அந்த பூட்டெல்லாம் போட்டு போகணும், கரடு முரடு இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி எக்யூப்மெண்ட், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன். இது நல்ல ரோடு கிடையாது. அதுதான் வந்து ஏகே ஆண்டனி சொல்லியிருக்காரு, ரோடு போகிறதுக்கெல்லாம் காசு இல்லை அப்படின்ட்டாரு. அந்த மாதிரி அப்போ தளவாடங்களை எங்கேருந்து வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. பார்லிமெண்ட் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு அவர் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது காங்கிரஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது, ஆனால் அதுக்காக நம்ம வீரர்களை பற்றி நம்ம மதிப்பு குறைவாகவே மதிப்பிடவே முடியாது. எதனால அப்படின்னா, வீர தீரமாக இருந்தாங்க. அது வந்து சைனா பங்களாதேஷ் வாரா இருக்கட்டும், சைனா வாரா இருக்கட்டும், ரொம்ப போராடிருக்காங்க. அவங்களுடைய பிரேவரி வந்து இன்னைக்கு வந்து நான் சொல்லலை, நீங்கள் வந்து கூகுள்லாம் பண்ணி பார்த்தீங்களாலே தெரியும், உலகத்திலேயே மிகச்சிறந்த பிரேவரி உள்ள வீரர்கள் யார் அப்படின்னா இந்திய ராணுவ வீரர்கள். சைனாலாம் எல்லாம் போஸ்டரிங் தான், அந்த பூணு ஊதினா போயிடுவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு வீர தீர செயல்கள் எல்லாமே கிடையாது. எதிர்த்து நின்று தைரியமா நிற்க அந்த இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நல்ல ஐக்கியூ இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாட்டு பற்று மிக அதிக அளவுல இருக்கிறவங்க வந்து இந்திய ராணுவ வீரர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இதை தவிர அவங்களுக்கு வந்து இந்த எஃபிஷியன்சி, நல்ல பிளானிங், ஸ்ட்ராட்டஜி பண்றது, இதெல்லாம் எல்லாம் இருந்தும் ஆனால் எக்யூப்மெண்ட் இல்லை, ஆர்ம்ஸ் இல்லை, எக்யூப்மெண்ட் இல்லை, அந்த மாதிரி அம்யூனிஷன் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. அதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத்தையும் சரி, வெளிநாட்டிலேருந்து வாங்கக்கூடியதும் சரி, எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு அளவுக்கு இந்திய இராணுவம் உலக அளவில் நல்லாவே பேசப்படுது. ஒன் ஆஃப் the best இராணுவம், டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் டிஃபென்ஸ் ஏஜென்சின்னு இருக்குது, அதில் வந்து சில ஆர்டிகல்லாம் வரும், அதில் கூகுள் பண்ணி பாருங்கள், தெரியும். India வந்து ஒன் ஆஃப் the best இன்னைக்கு தேதியில் இன்னைக்கு இருக்கிற பெஸ்ட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க, டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, one of the best அப்படிங்கிறாங்க. அதுக்காக இது உலகத்திலே நம்பர் ஒன் அப்படி இல்லை. இந்த ஃபைட்டர் ஜெட் விமானங்களை, அதுக்கப்புறம் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தையும் சீனா India எல்லையில வைக்க போறதாகவும் ராஜ்நாத் சிங் வந்து அறிவிச்சிருக்காரு, பிரஸ் மீட்டும் போது சொல்லியிருக்காரு. இதை வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரஷ்யாவை சார்ந்து இருக்கும்போது எப்ப வந்து இந்த யுக்ரைன் வார் இந்த மாதிரி பல சங்கடங்களுக்கும் எப்ப பார்த்தாலும் சாங்ஷன், ஏதாவது ஒரு பிரச்சனை ரஷ்யா மேல இருந்துகிட்டே இருக்கிறதுனால தான் India வந்து தனக்கு ஒரு மாற்றாக பிரெஞ்சு டசால்ட் அந்த கம்பெனியினோட ஒப்பந்தம் போட்டு ரஃபேல் விமானங்களை நம்ம வாங்கியிருக்கோம். இதை தவிர இன்னொரு இருபத்தி நாலு ரஃபேல் மரீன் விமானங்களையும் நம்ம வாங்க போறோம். நம்மளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ராஜ்நாத் சிங் வந்து போய் மாஸ்கோக்கு போயிட்டு அங்கேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஐஎன்எஸ் துஷில் இன்னும் மூணு கப்பல் வரப்போகுது, ரெண்டு இங்கே தான் ப்ரிப்பேர் பண்ண போறோங்கிறது அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சது. இப்போ இந்த பன்னெண்டு விமானம், அதாவது ஃபைட்டர் ஜெட், அதுக்காக ஒப்பந்தங்கள் போடப்பட்டு ஹெச்ஏஎல்லோட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு த்ரூ டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி. உங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுக்குறோம், நீங்கள் இதை உற்பத்தி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி ரஷ்யாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு, இது வந்து ஜாயிண்ட் இதில் செய்ய போகிறோம், நீங்கள் வந்து பார்ட்ஸ் எல்லாத்தையும் எதை முக்கியமான பார்ட்ஸோ அதை வந்து ஹெச்ஏஎலுக்கு நேரடியாக சப்ளை பண்ணிடணும். அவங்க மற்ற உதிரி பாகங்களை லோக்கலில் இருக்கிற மேனுஃபேக்சர்கிட்ட வாங்குவாங்க, தாங்களே சிலது செய்வாங்க, அதை அசம்பிள் பண்ணி ஃபைட்டர் ஜெட்டு ரெடி ஆகிடும் இந்தியாவுக்கு அப்படிங்கிறது தான் இது. அப்பப்போ அப்பப்போ வந்து நவீனப்படுத்துதல், ஏன்னா பழசையே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சரி, நவீனப்படுத்துதல் மிக முக்கியமாகப்படுது. அதனால தான் இதில் வந்து லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸு அண்ட் எலக்ட்ரானிக் இதெல்லாம் சர்வே இதெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிய வருது ஆர்டிக்கிளில் படித்த போது. பல தகவலை சேகரித்து தான் இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வந்து ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ரா இந்திய இராணுவ தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தி அடைந்து பரிபூரண பூர்த்தியை பரிபூரணமா அவங்க தேவை எல்லாத்தையும் நிறைவு செய்வதற்கு சில வருடங்கள் ஆகும், நாங்கள் எல்லாத்தையும் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரஷ்யாவில் ரஷ்ய அதிபர் புட்டின் கிட்டையும் டிஃபென்ஸ் அதிகாரிகள்கிட்டையும் என்ன வேண்டி கேட்டுக்கிட்டு வந்திருக்காருன்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது ஒரு பிளேனோ இல்லை ஒரு ராக்கெட்டோ ஒரு மிசைலோ உள்ள வருதுன்னா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் வந்து அதை டிஃபென்ஸ் பண்ணும், அதை போய் எதிர்த்து அடிக்கும், அதை கணிச்சு, இதெல்லாம் மில்லி செகண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம். அது வந்து இன்னும் ரெண்டு சிஸ்டம் நமக்கு தர வேண்டியது, ரஷ்யாலேருந்து வர வேண்டியது பாக்கி இருக்கு. அது எதனாலனா இந்த யுக்ரைன் பிரச்சனை இதனால தான் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தான் ராஜ்நாத் சிங் எல்லாத்தையும் முன்னெடுத்து சொல்லிட்டு இது பண்ணி வந்திருக்காரு. இப்போ கடைசியில் என்ன இருக்கா, உன்னதமான பாரதம், பாதுகாப்பான பாரதம் அப்படின்னு அவர் முழங்கிட்டு தான் வந்திருக்காரு. ஸோ இதை மாதிரி மேலே மேலே வந்து டிஃபென்ஸை பற்றிய பல நியூஸ்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல தரமான நியூஸ் எல்லாம் எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணணுன்றதுல தான் இந்த நியூஸையும் ஷேர் பண்ணியிருக்கேன். போன ஐஎன்எஸ் துஷீல் அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.